Hi friends, Kovai driver. நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோவை காந்திபுரம் கிராஸ்கட் ரோட்டில் ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல் பக்கத்தில் தான் இருக்கோம். என்னடா சீரியல் லைட் எரியுதுன்னு போய் பக்கத்தில் போய் பார்த்தா, இந்த பொங்கலை முன்னிட்டு மாடுகளெல்லாம் வச்சு ஸ்டால் மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. ஒரு ஆறு வகையான மாடு இருந்துச்சுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா அவங்க பண்ணையிலேருந்து தான் கொண்டு வந்திருக்காங்களாமா. அந்த மாடு பார்க்குறவங்க அதை பாதுகாத்துக்கிறாங்க, அவங்கள மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள். அவங்க தான் பக்கத்தில் நின்று பார்த்துருக்காங்க. ஏன்னா அவங்க சொன்ன பேச்செல்லாம் அந்த மாடு கேட்குது. மற்ற வெளியாளுகளை பக்கத்தில் போனோம்னா, இப்போ நம்ம பக்கத்தில் போனாலே கொஞ்சம் மிரளுதுங்க. அதனால் வெளியாளுகள் பக்கத்தில் போகிற கூட மாட்டேங்கிறாங்க. வீடியோவே தள்ளி நின்று தான் எடுக்க சொல்கிறாங்க. ஏன்னா டக்குன்னு ஏமாந்தா த மாடு இது பண்ணுதுன்ட்டு வீடியோலாம் கொஞ்சம் தள்ளி நின்று எடுக்க சொன்னாங்க. நானும் கேட்டு தான் எடுத்தேன். இந்த மாடு வந்து ராஜஸ்தான் மாடுங்க. இதுதான் நான் வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் அதை அப்படியே இது பண்ணுச்சுங்க, பயமுறுத்துச்சு. சரின்ட்டு கொஞ்சம் தள்ளி நின்று வீடியோ எடுப்போன்ட்டு சேஃப்டியாக எடுத்துகிட்டு இருக்கிறேன். நம்ம கோவை காந்திபுரம் சைடு யாராச்சும் போனீங்கன்னா போய் பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி இடத்துல தான் இந்த மாதிரி மாடுங்கள்லாம் போ போய் பார்க்க முடியுங்க நம்ம. ஏன்னா இந்த ராஜஸ்தான் மாடெல்லாம் நான் பார்த்ததே இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். டிவியில் பார்த்ததோட சரி. அதனால் எல்லாம் போய் பாருங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் பார்த்துக்கிறீங்க, பாருங்கள் சரிங்களா. அடுத்தடுத்த வீடியோ வரும். நான் முடிஞ்ச அளவுக்கு நானும் வீடியோ கொடுக்குறேங்க. நம்ம காந்திபுரம் சைடு போனீங்கன்னா கண்டிப்பாக இதைய விசிட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். நல்லா இருந்துச்சு. நானும் எல்லா மாடு பார்த்தா அந்த இவர்கிட்ட எல்லாம் டீட்டெயிலெல்லாம் கேட்டேன். கொஞ்சம் ஒவ்வொரு டீட்டெயில் சொன்னார், ஒவ்வொரு காங்கேயம் காளை அந்த மாதிரி பேர்கள்லாம் சொன்னாங்க. எல்லாம் விசாரித்தேன், நல்லா இருந்துச்சுங்க மாடு. பார்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேயே கிளம்பிட்டேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.